ஒரு இருசக்கர வாகனம் புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஷோரூமில் போய் டெஸ்ட் டிரைவ் எடுக்கும் பொழுது மிக மிக கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வண்டியில் உட்காந்து அப்படியே கால்கள் வந்து தரையில் கரெக்டாக நிற்கிதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். வண்டி எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த கால்கள் வந்து ஃபுல்லாக நின்றுச்சு அப்படின்னா உங்களால் எளிமையாக பேலன்ஸ் பண்ண முடியும் இல்லையா? அதை தவிர்த்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கீங்க, வண்டி வந்து நல்லா ஹைட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம கால்கள் எப்படி நிற்கும் அப்படின்னா இப்படி இருக்கும். உதாரணமாக சீட்டு இவ்வளோ ஹைட் அப்படின்னா இப்படி நின்றுச்சு அப்படின்னா அந்த வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு விபத்தை ஏற்படுத்தி விடும். பேலன்ஸில் வந்து நீங்கள் மிஸ் ஆகி கீழே விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி இது நடக்கும். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, அது பைக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஸ்கூட்டராக இருந்தாலும் சரி, குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் ஸ்கூட்டர் எடுக்கும் பொழுது கவனமாக பார்த்துக்கோங்க. ஸ்கூட்டரில் உட்காந்து பாருங்கள். இப்படி உட்காரும் பொழுது கால்கள் வந்து ஃபுல்லாக நின்றுச்சுங்க, ரைட். அப்படி நின்றுட்டா அதுதான் உங்களுக்கான அந்த வண்டிக்கான முதல் தகுதியாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த பஜாஜ் பல்சர் ஒன் ஃபிஃப்டி சிசியில் கூட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நிற்கிது பாருங்க. நான் வந்து ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் எனக்கு கரெக்டாக இருக்குது. அதே சமயத்தில் எனக்கு யூனிகான் பார்த்தீங்க அப்படின்னா கால் எட்டாது. பஜாஜ் பிளாட்டினா வந்து கால் எட்டாது, எட்டாதுன்னா இப்படி நிற்கும் பஜாஜ் பிளாட்டினால. ஆனால் பல பேர் வந்து பல்சர் வந்து ஹைட்டாக இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் பல்சர் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் எனக்கு ஸ்ப்ளெண்டரும் பார்த்தீங்க அப்படின்னா கால்கள் வந்து இப்படி நிற்கும். இப்போ இந்த பக்கம் வந்து பாருங்க, இந்த பக்கமும் எனக்கு கால் வந்து கரெக்டாக நிற்கிறது பாருங்க, பார்த்தீங்களா, ஃபுல்லாக இருக்குது. அப்படியே வந்து இந்த பக்கம் காட்டுங்க, ரெண்டு பக்கமும் எனக்கு கரெக்டாக கால் கீழே நிற்கிறனால என்னால் வெயிட் பேலன்ஸ் எளிமையாக பண்ணிட முடியும். அப்படிங்கிறதால எப்போதுமே நீங்கள் டூ வீலர் வாங்கும் பொழுது எனக்கு வந்து சொந்தக்காரங்க அந்த வண்டி வச்சிருக்காங்க அது நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு கண்மூடித்தனமாக போய் வாங்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்கன்னு கண்மூடித்தனமாக போய் வாங்காதீங்க. உட்கார்ந்து பார்த்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ண முடியுது அப்படின்னா அதுதான் உங்களுக்கான கரெக்டான ஒரு டூ வீலர்.